முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு மேட்டி உதைக்க.
ஒன்பது ரெண்டு
உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க மணி, எல்லாரும் உள்ள வந்துடணும், எல்லாரும் உள்ள வரணும், நிக்க கூடாது. எல்லாரும் மாட்டோட மரியாதை பண்றாங்கன்னா எல்லாரும் மாட்டோட வரணும், அங்கங்க நிக்க வேணாம். வேற யாரும் வர்றாங்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஓகே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெற்குப்பட்டி உதிரை காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படிக்கும் அடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏய் எல்லாரும் இல்லைங்க, போதும், விடுங்க, வாங்க.
தெற்குப்பட்டி உதிரை காளியம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
போதும் போதுங்க, ஏய் போதும்டா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சங்கிலி கருப்பர் துணையோடு நல்லேந்தல் நாடு கண்ணப்பன் கீதாரி அவரது கரிகாலன் காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிச்சாமி சிங்கம்மாள் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரியும் அருமை அண்ணன் பாசக்கார தளபதி குமரேசன் அவர்களை, சூரக்குண்டு குமரேசன் அவர்களுக்கு எங்களது தெற்குப்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் வெட்டி கார்த்தி நினைவு குழு சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது பாச தளபதி அருமை அண்ணன் சூரக்குண்டு குமரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தெற்குப்பட்டி அருமை அண்ணன் முத்துக்குமார் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.